காலு விடுங்கங்க சொன்னா கேளுங்க சும்மா இய리மா என் தங்கச்சி தி சம்தி உன் கால்லாம் வலிக்கும் நான் காலை பிடிச்சி விடுதே உனக்கு ஏங்க பாத்தீங்களா பாத்தேன் பாத்தேன் அதே மாதிரி இப்போ உனக்கும் காலை பிடிச்சு விடுறோம் அப்படிதானே ஏங்க நீங்க கற்பூர போ புலி பதுங்குது எதுக்குன்னா உன்னை பிடிச்சிட்டு போறதுக்குதா உங்க தங்கச்சி பாத்தீங்களா இவ்வளவு நானும் தின்னி முட்டை நினைச்சிட்டு இருந்தீங்க சரியான கூ முட்டை நினைச்சேன் ஆனா காரிய காரியா தான் இருக்கா நீங்க கால அமைக்கி விட்டோம்னா மாப்பிள்ளைய கூட்டிட்டு போய் எனக்கும் கால அமைக்கி விடுங்க அப்படின்னு கூட்டிட்டு போறத பாருங்க சரி விடுச்சுன்னு அவ அப்படித்தான் சின்ன பிள்ளைல சண்டைக்கு தான் நிப்பா என்கிட்ட ஆனும் சரி பாட்டும் தங்கச்சி இல்ல சின்ன பிள்ளை எல்லாம் அப்படின்னு நினைச்சு விட்டு கொடுப்பேன் பாத்துக்கோ பரவாயில்லையம் அவன் மருமகளுக்கு காலெல்லாம் அமைக்க விடுதானே சரி நம்ம போயிட்டு போற வருவோம் எத்தே என்ன பரவாயில்ல இது இங்க வாங்கத்தே வந்துட்டு ஒரே ஓட்டமா வாடுதியா உட்காருங்கத்தே இருக்கட்டும் மர்மல நீங்க பேசிட்டீங்க இந்த பஞ்சு கிளவிய பாக்க வேண்டிய இருக்கு பேய் தரேன் டேய் வாங்க உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் நான் ஒன்னு சொல்லு கோவப்பட மாட்டேல யா மர்மல கோவப்பட பரே நீ என்னைக்கு சொல்லி நான் கோவப்பட்டிருக்கே சொல்லு அடிச்சாலும் பிடிச்சாலும் நம்ம ரெண்டு பேரும் தான மர்மலங்க இருக்க போறோம் ஏ மவன் இன்னைக்கு இருப்பா நாளைக்கு அவன் மாமியா வீட்டை பார்த்து வாடுவா அதனால அவளெல்லாம் எல்லாம் கணக்குல எடுத்துடாத மர்மல சொல்ல எதனால கேளையாண்டா டேய் நம்ம நாத்து ஒரு பக்கம் திண்ணி மூட்டை மறுபக்கம் கொஞ்சம் பொறாம பிடிச்சவளா இருக்கால டேய் காம மர்மனா வேற என்ன செய்ய சின்ன பிள்ளை பத்தியா என் மொமன்ல இருந்து ஒரு பத்து வயசுக்கு இளம சின்ன பிள்ளையா இருக்கும் போதே அவளை செல்லமா வளர்த்துட்ட பத்தியா கொஞ்சம் பொறாம தான் குடிப்பா பத்துக்கா காப்பி போட்டேன்னு வச்சுக்கியா எல்லாருக்கும் ஒரு ஒரு கப்பு கொடுப்பேன் ஆனா என் மொவன் மட்டும் அப்பவே ஒரு செம்பு காப்பி ஆ ஒரு செம்பு காப்பியா அந்த செம்புல கொஞ்சம் கூட விளிம்புக்கு குறைஞ்சிட கூடாது அதுக்கு குறைஞ்சாலும் கூட கொஞ்சம் ஊத்து ஊத்து என்ன ஆட்டம் முடியாது தெரியுமா எப்ப எதுக்கு எடுத்தாலும் எல்லாத்திலும் அவளுக்கு தான் நிறைய நிறையன்னு கேட்போம் உன் மாப்பிள்ளைக்கு எல்லாம் பிறந்த நாளுன்னு கழிச்சதே கிடையாது பாத்துக்கா என் மாவுளுக்கான வருஷம் வருஷம் பிறந்த நாள் கழிச்சு விடுவேன் அப்படியாது ஆமா என் மொமெண்ட் வேணா கேட்டு பாரு அப்படி உங்க தங்கச்சிக்கு மட்டும் தான் பிறந்தாலும் உங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது ஆமா சின்ன அவ சின்ன பிள்ளை பத்தியா எதுனாலும் நான் விட்டு கொடுத்துருவேன் உடனே இங்க விட்டு குடுத்தத அவ சாதகமா ஆக்கிக்கிட்டாங்க அதனாலதான் இப்பவும் எது கெடுத்தாலும் பொறாம பிடிக்கான்னு நினைக்கிறேன் இன்னைக்கு நான் வந்து பார்த்தேன் பரமலா இப்ப எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்திருக்கு மாப்பிள்ள வந்திருக்காரு பத்தியா மாப்பிள்ள எப்படியாவது என் மவளை இழுத்துட்டு வேர்வாரு எப்படி தே சொல்லுதியா என்ன மாப்பிள்ள திடுதுப்புனு வந்திருக்கிய அப்படிங்க கேட்டேன் அவர் சொன்னாரு ஏத்தே என் பொண்டாட்டியை கூட்டிட்டு போதுக்கு வந்திருக்கேன் அதுக்கு உங்களுக்கு சம்மதம் தானேன்னு கேட்டாரு சம்மதமாவா எப்பனாலும் கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி சொல்லணும் தானே நான் கரெக்ட்டா சொல்லிட்டே மாப்ள இப்ப நாளும் கூட்டிட்டு போங்க நாங்க காத்து இருக்கோம் வீட்டோட குடும்பமா அப்படினே அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார் ஆமா மர்மல ரொம்ப சந்தோஷப்பட்டாரு சரி மர்மல பேய்ட் வரே இந்த பஞ்சி கிளவிய பார்த்து ஒரு விஷயம் பேச வேண்டியிருக்கு நான் சரி டேய் பாத்து எடுத்து பேசுங்க என்ன அதுல தியாவி இல்லாம என்னதே சண்டே உருவாக்கி விட்டுறோம் அதுவரை நீங்க சொன்னீங்கன்னு இது பியாசதெல்லாம் சரிதான் பஞ்சி கிளவி கிட்ட அது ஒண்ணுன்னு சொன்னா ஒன்பதும் சொல்லி கண்ணு முக்கு காது வச்சு என்னதே ஒண்ணு நீங்க சொல்லாத சொன்னீங்கன்னு எல்லா இடமும் கொட்டடிச்சிரும் பாத்து எடுத்து பியாசுங்க டேய் அதெல்லாம் பிரச்சனை இல்ல மர்மல நான் பார்த்துக்கிட்டேனா பேய்ட்டாரேனா எல்லா வீட்லயும் மொவ நல்லவளா இருப்பா மர்மோ ஆகாதவளா இருப்பா இங்க எல்லாமே தலைகீழ நடக்கு என்னத்த செய்ய சின்னோ எப்போ பார்த்தாலும் வீட்லயே தான இருக்க இங்கே சுத்தி சுத்தி வர உனக்கும் போர் அடிக்கும்லா நான் இப்போ ஊர்ல இருந்து வந்திருக்கேன் சரி நம்ம ரெண்டு பேரும் கூல் ஷாப் ஏதாவது போயிட்டு வரோமா எப்பா நான் நினைச்சே நீங்க சொல்லிட்டியா எங்க சித்தப்பு வீட்டுல தூங்கிட்டு இருக்காரு எழுப்பி சொல்லிட்டு வரட்டுமா அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் அதான் என் தங்கச்சி வீட்ல இருக்கா இல்ல அவ சொல்லுவா நம்ம ரெண்டு பேரும் போவோம் வா எங்க துட்டு நிறைய வச்சிருக்கல இப்படி துட்டை பத்தி எதுக்கு கவலைப்படுத உனக்கு நான் வாங்கி தரேன் என்ன கேளு ஐயா ஜாலிதான் இன்னைக்கு

அம்மா அம்மா இப்ப நம்ம மனசு சிரிச்சி எடுத்து பாசிட் இருக்காரு நல்ல மூட்ல இருக்கறே நினைக்கேன் இப்ப கேட்டற வேண்டியது அந்த கேள்வி ஏங்க கேளு கேளு உன் மனசுல என்ன நிக்குது கேளுடா செல்லோ அதெல்லாம் கேக்க இருக்குதானே மாமே வந்திருக்கேன் உனக்காக வாள பொண்டாட்டி காதுல உனக்காக வாள நிக்கிறேன்னு பாட்டு வாடிக்கிட்டே இருக்குமே ஓடட் ஓடட்

ஏ எச்செல்லுமே குக்குவித்து கோமாளி அஞ்சாவது சீசன் ஆரம்பிக்க போறாங்க அதுல நீதான் கலக்கும் கலக்குன்னு கலக்கப் போற ஒன்னும் இறக்கிடுவோம்

கிரி ஏதோ சொல்ல வாயு மட்டும் செய்து யாரை நீ வேலை செய்ய சொன்னாலும் சரிதான் எனக்கு சொத்து பேசியாக வந்துடும் மயிலே மயிலேனா எனக்கு போடாது பிச்சை எடுத்துடணும் அதே மாதிரி தான் உனக்கு நாலு போடு போட்டா நீ அடங்குவ என்ன கேட்டுதா தத்த தங்கச்சி எனக்குதானே சொன்னீங்க கேட்க கேட்டுது வியாத்துடுவேன் எங்க இருந்தாலும் வந்து அடிப்பேன் சரியான வெயில் பாத்தீங்களா நம்ம ஊர்ல ஆமா நம்ம ஊர்ல இப்படி வெயில் அடிக்கணும் மத்த எல்லாம் கேக்க வேணும் மத்த நாள் நல்ல சில சில காத்து அடிக்கும் வெயில் அடிச்ச உடனே காத்து நின்னு போச்சு வீட்டுல இருக்கவா முடியுது அது இல்லாம என் தங்கச்சிக்காரி

நீ என்ன நினைக்க கிழிச்சாரு அவர் எங்க கூட்டிட்டு போறாரு போற பக்கம் பார்த்தா இவர்தான் இவரு வந்து இருப்பார் போல இருக்கு எனக்கு அப்படிதான் தோணுதுங்க எதுக்கு தெரியுமா உங்க தங்கச்சிய விட்டு பிடிக்க அப்படி கேளுங்க அவ ஒரு காமெடி பீசுங்க அவ்வளோ வச்சு கொஞ்சம் காமெடி கமெடி பண்ணலாம் பார்த்தீங்களா எனக்கும் கொஞ்சம் டைம் பாஸ் மாதிரி இருக்கும் நீங்களும் அப்பப்போ வேலை விஷயமா வெளியூருக்கு போயிருக்கியா எவ்வளோ நேரம் தான் உங்க அம்மைக்கு முடிஞ்ச நானும் பார்க்க நான் அவங்க மூஞ்ச பார்க்க இப்படியே இருக்குது கொஞ்சம் பொழுது போண்டமங்க அதுக்கு தான் பார்த்தேன் சரி இந்த அத்து அங்கே இருக்கட்டும்னு சொல்லி வச்சிருக்கேன் ரொம்ப ஓவரா போக்கா போனான்னு வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் அவளை எப்படி கிளப்பணும்னு எனக்கு தெரியும் அப்ப தான் முதல்ல ஆரம்பிச்சிருக்கேன் சொத்து மீசியா வியாதிய ஆமாங்க சும்மா போற போக்கில் ஆரம்பிச்சு அது இப்படி போகணும்னு எனக்கே தெரியாது சாரி கொஞ்சம் அடிபடட்டும் அப்பதான் கொஞ்சம் அடங்கியிருப்பா உங்க தங்கச்சி இல்லடா வாயி நான் வாயி என்ன வாய் தெரியுமா பேசுதா அப்படியே சின்ன அமைதியா இருப்பாளா ரொம்ப நல்ல பிள்ளையா இருந்த மாதிரி நடிப்பாள அதெல்லாம் உங்ககிட்ட துட்டு வாங்கணும்ல அதுக்குதான் எங்ககிட்ட கிட்ட எப்பா என்ன பாடுபடுத்துமா நீங்க ஊருக்கு போன பிறகு உங்க அம்மிட்ட வந்து பேருவா என் தலைய காணணும் உடனே எண்ணி எண்ணின்னு சொல்லிட்டு வந்துருவாள சிரிக்காதீங்க எல்லாம் நீங்க குடுத்த இடம் தொங்கச்சி தொங்கச்சின்னு சொல்லி இடம் கொடுத்து வச்சு இப்ப என் தலை மேல ஏறி யாரிக்கும் மிளக அரைக்க பாக்கா விடுவனாங்க அவளை எம்ம தாயை எப்படியாவது திருத்து அதுக்காக அடிச்சு நொறுக்கி போடாத பாவையும் தங்கச்சி பாவம்மலா பாவம் தொங்கச்சிக்காரி வீட்டுல இருந்து பண்ண அட்டகாசத்தை நீங்க பார்த்ததான தெரியும் அவன் இருக்கும் போது ரொம்ப பூனை போல இருப்பா நீங்க ஊருக்கு போனதுதான் பெட்டியை கட்டின உடனே புலி போல மாறிடுவான் இந்த மாசம் மளிகை பில்லு பத்தாயிரம் வந்துருக்குங்க நான் மட்டும் இழுத்து பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க பதினஞ்சாயிரம் தாண்டி இருக்கும் அஞ்சாறு போடவே கொஞ்சம் சாப்பாடுல கொஞ்சம் கண்ட்ரோலா இருக்கா இல்லன்னு தின்னுட்டேன்னு இருக்கா கிரைண்டர் அரைஞ்சுக்கிட்டே இருக்கு அது போக்கல தெரிக்கு மாப்பிள வந்திருக்காருலா கூட்டிட்டு போறாரா என்னன்னு பாப்போம் நாத்து டச்சுக்கு மாப்பிள்ள என்ன பாடுபட போறாருன்னு மட்டும் பாருங்க அண்ணா ஒரு இளநீ கடை இருக்கு பாருங்க அங்க நிறுத்துங்க இளநீ குடிச்சிட்டு போவோம் ரெண்டு இளநீ விட்டுங்க ஆஹ் சரி கோ என் மாமியகாரி பஞ்சு கிழவியே பாக்க போனா என்ன நடக்கும் தெரியலையா ரெண்டு ஏடா கூடம்ல பரவாயில்ல புசு இது வாயை கொஞ்சம் மூடுங்க மத்தியானம் பிரியாணி கிரியாணி எல்லாம் சாப்பிட்டே வதியல ஒரு மாதிரி நெஞ்சு கறிச்சிட்டு இருக்கோம்ல அதா சுக்கு மல்லி கருப்பட்டி எல்லாம் போட்டு காபி போட்டு வச்சிருக்கேன் நா உங்க அக்கா கிட்ட முதல்ல கொண்டு குடு அதுக்கு அப்புறம் உனக்கு ஒரு குண்டா நிறைய போட்டு வச்சிருக்கேன் நீ போய் குடி போ ஆன் சரிங்கதி கொண்டங்க கொண்டங்க கோடை கொண்டாட்டம் நமக்கு ஒரே ஜாலியா இருக்கு ஏ மாமியா காரி செய்யுதுற உட்கார்ந்து திங்கிறதே ஒரு சுகமா இருக்கு சரி காபிய கொண்டு போய் குடி போ அக்காக்கு அடுத்தால நமக்கு குத்துபொனி நிறைய குண்டா நிறைய வச்சிருக்கல காபி அதை எடுத்து வந்து குடிப்போம் ஏ பஞ்சவரக்கா இல்ல தை வந்துட்டியா போன் போன்படம்ல ஏதோ ஒரு வழி இருக்கு வா நேர்ல சொல்லுங்க அப்படி சொன்னீலக்கா அத நேர்ல வந்தேன் அது இருக்கட்டும் ஓ மர்மூலுக்கு காபி தண்ணி போட்டு எடுத்து குடுக்க சோறலாம் பொங்கி குடிக்கவேமே அப்படியா பாரு செல்ல தாயி நான் சொன்னோம்ல அதனாலதான் தான் நடக்கு எங்க வீட்ல அக்க ஒண்ணுமே புரியலையா தலையும் புரியல வாளும் புரியலையா வீட்டுக்குள்ள ஏ மர்மூ இருக்கா அவ அக்க எல்லாரும் இருக்காளுவா அதனால நம்ம வீட்டு வெளியில தேர்னே இருக்க பாத்தியா அங்க போய் உட்காந்து பேசுவோம் வா ரெண்டு கலவிகளும் சாந்து போதா சரி இல்லையா பாரு நான் சொல்ல மாதிரி செய் உனக்கு பிரச்சனை எல்லாம் தீந்து போயிடும் பக்கத்துல வா என்ன யாதுன்னு சொல்லுதே ஊர்ல நாலு பேர் காதல விழுந்துச்சுன்னா அவ்வளவுதான் பாரு கொஞ்சம் செலவளியும் பரவாலையா ஒரு குத்துமதிப்பா சொல்லாங்க எவ்வளவு ஆகும்னு உனக்கு தெரியும்ல ஏர்க்கனவே நீ பேய்ட்டு வந்தேன்னு சொன்னீல்ல அந்த இடத்துக்கு ஒரு ஐயாயிரம் போல செலவளியும் பாத்துக்க என்னக்கு ஐயாயிரம் சர்வசாதாரணமா சொல்லிவிட்ட என்கிட்ட ஏதா அவ்ளோ துட்டு பாரு ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா நீ இத கேட்டிட்டு இருக்க அதுக்கு தான் நான் சொல்லுதே உனக்கு காரியம் ஆவணுமா வேண்டாமா எங்க மாமியார்களே என்னது

போய் சொல்லுவனா யாருக்கு இந்த விஷயம் தெரியாதா சரியா வா மர்மளுக்கு தெரிஞ்சிரப்படாது யா மர்மளுக்கு தெரிஞ்சிரப்படாது வர செல்ல தாய் யா மர்மளுக்கு மட்டும் தெரிஞ்சி அவ்வளவுதான் கொட்டி இல்லாம டான்ஸ் ஆடி போடுவா ரெண்டு நாள் ஒழுங்கா இருந்தா ரெண்டு நாள் வேண்டாத வேலை எல்லாம் பண்ணிட்டு திரிது இருக்கட்டி இருக்கட்டும் என்ன நடக்குன்னு பாத்துக்கிட்டே அதுக்கு அப்புறம் டான்ஸ் என்ன பரதநாட்டியமே ஆடி போடுவேன் சரிக்கா அப்ப என்னைக்கு போனும் நாளைக்கு பேர்வமா காலையில எழுந்திருச்சிட்டு குளிச்சிட்டு பச்சை தண்ணி பல்லல பட கூடாதேனா 5000 ரூபாய் தூக்கிட்டு வா ஏகா நான் நினைச்சது மட்டும் நடந்துட்டு வந்துச்சியா உனக்கு ஒரு கிலோ சாங்கிரி வாங்கி தந்துறேனக்கா அப்படியே ரொம்ப சந்தோஷம் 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 இங்க சுகர் வேற கடபட கடபடன்னு ஏறிட்டு இருக்கு இது சந்தோஷமா சாங்கிரி வாங்கிட்டீங்க எதுக்கு இப்பவே எல்லாரும் சின்ன பண்ணிட்டு போய் சொல்லுதே அதுக்கு அப்புறம் கதையாவ பாத்துக்கிடுவா சொந்தங்களே பாத்தீங்களா எங்க மாமியாரும் பஞ்சு கிளவியும் ஒண்ணு கூடியாச்சு இனி என்ன நடக்கும் அவங்க சீரியஸா நினைக்கங்க அது படுவேங்கற மாதிரி காமெடிலவே முடிய போகுது வாளிமட்ட தலையே அதான் எங்க வீட்டுக்காரரு ஆயா <laughs> ஆரம்பிச்சுட்டா